ட்ரெயினில் ஜென்ரல் டிக்கெட் எடுத்துட்டு ரிசர்வேஷனில் எப்படி இப்படி உட்காந்துட்டு போகலாம் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம சேலம் ஜங்ஷன் வந்துட்டோங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு கவுண்டரில் போயிட்டு ஒரு 135 ரூபா கொடுத்து ஜென்ரல் டிக்கெட் வாங்கிட்டோங்க. கோவை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 12676 தாங்க போக போகிறோம். ஆல்ரெடி இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் டிலேவாக தான் சேலம் ஜங்ஷனுக்கு வந்துச்சுங்க. இந்த ட்ரெயின் ஃபுல்லாக இப்படி தாங்க ஃபுல்லாக சிட்டிங்காக தான் இருந்தது. நம்ம D2ல Reservation கோச்சில் தாங்க ஏறிட்டோம். டிடிஆர் கிட்ட சீட் வந்து அலகேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா Reservation ஃபீ வாங்கிட்டு D3ல 59 சீட் அலகேட் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த ட்ரெயினில் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மொரப்பூர் பார்த்தீங்கன்னா 6:36க்கும், அப்புறம் ஜோலார்பேட்டை பார்த்தீங்கன்னா 7:17க்கும், அப்புறம் ஆம்பூர் பார்த்தீங்கன்னா 7:46க்கும், காட்பாடி ஜங்ஷன் 8:40க்கும், அப்புறம் வாலாஜா ரோடு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா 9:02க்கும், அப்புறம் அரக்கோணம் ஜங்ஷன் 9:36க்கும், அப்புறம் வந்து பெரம்பூர் நைட்டு 10:30க்கு வந்துச்சுங்க. பெரம்பூர் வந்து ஓரளவுக்கு க்ரௌட் குறைஞ்சிச்சுங்க. அப்புறம் 6 வருஷத்துக்கு இப்போ தாங்க சென்னையில காலை வைக்கிறோம். கரெக்டாக சென்னை சென்ட்ரல் வரப்பெல்லாம் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 10:54ங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். டாட்டா.